வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மருத்துவர் மலர்விழி பேசுறேன். காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து வெரிகோஸ் வெயின்ஸ், அதாவது புடைப்பு சுருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரத்த குழாய்களில் ஏற்படும் புடைப்பு சுருள் பிரச்சனை தான் வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பரம்பரை வியாதியா நமக்கு இருக்கலாம், உடல் பருமன்னால இருக்கலாம். ஆஹ் அது வந்து ரொம்ப ரொம்ப காலங்கள் வந்து நின்றுகிட்டே வந்து வேலை செய்யறவங்களுக்கும் வந்து இந்த வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து சீக்கிரமாவே வந்துடும். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், இது எதனால வருது, என்னென்ன இதுக்கு நம்ம மருத்துவ முறைகளை வந்து ஃபாலோ பண்ணலாங்கிறத நம்ம இந்த தொகுப்புல பார்க்கலாம். முக்கியமா வந்து இது எங்க பாதிக்கப்படுது அப்படின்னா வந்து கால்ல நமக்கு போற ரத்த குழாய்கள்ல தான் மெயினா வந்து இந்த பிரச்சனையே வருது. உங்களுக்கு வந்து சுருள் சுருளா அது வந்து அதாவது டார்ச்சுவஸ் வெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வளைஞ்சி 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 உங்களுக்கு வந்து அந்த ரத்த ஓட்டத்தை வந்து தடை பண்ற மாதிரி இருக்கும். மெயினா வந்து நம்மளோட முழங்காலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பகுதிகள்ல அந்த தை மசில்ஸை தான் இது வந்து ரொம்பவே பாதிக்கும். இதனால வந்து நமக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னா நம்மளோட இதயத்துக்கு அசுத்த ரத்த ரத்தத்தை எடுத்து செல்லும் அந்த வெயின்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து மெயினா இதை வந்து உங்களுக்கு வந்து அந்த ரத்த ஓட்டத்தை வந்து தடைப்படுத்துது. இந்த ரத்த குழாய்கள் வந்து புடைத்து வீங்கி உங்களுக்கு வந்து ரத்தத்தை தடை பண்ணுது. இதை வந்து நம்ம வெரிகோஸ் வெயின்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதனோட ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ்க்காக இது நான் சொன்னேன். மெயினா வந்து இது எதனால நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது தசை இழப்பு. தசை இழப்பு அப்படின்னா மசில்ஸ் கடையில நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து கேப் வந்து ஃபார்ம் ஆயிடுது. இது எப்படி உருவாகுது அப்படின்னா மசில்ஸ் கடையில தசைகளுக்கு இடையில உங்களுக்கு வந்து கேப் உருவாயிட்டு அதுக்கப்புறம் அந்த வெயின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நிறைய இடைவெளி இடைவெளி கொடுத்து இது வந்து ஏற்படும். இதனால ரத்த ஓட்டம் என்ன பண்ணுது, அங்கேயே சரியா போகாம மேல் நோக்கி போகும், இல்லைன்னா அங்கேயே வந்து அது தேங்கியும் நிற்கும். அப்ப தேங்கி நிற்கும் போது அதே இடத்துல அது வந்து ஸ்டாக்னேட்டட் பிளட்டா வந்து அது வந்து சர்க்குலேஷனுக்கு யூஸ் ஆகாத ஒரு பிளட்டாகவும் அது வந்து அசுத்த ரத்தமாகவும் மாறுது. அப்போ வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அரிப்பு வரும், ரத்த கசிவு வரும், புண்கள் வரும். ஸோ அதை வந்து நம்ம உடனடியா நம்ம வந்து கவனிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் என்ன பண்ணா வராம இருக்கும் அப்படின்னும் போது நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் மூவ்மெண்ட்ஸ் நம்ம கொடுக்கணும், நடக்கணும், உட்கார்ந்துட்டே இருக்கக்கூடாது, கால்களை அசைக்கணும். நைட்ல வந்து சப்போஸ் வெரிகோஸ் பிரச்சனை இருக்கிறவங்க அப்படின்னா வந்து நம்ம கால்களை வந்து தலகாணி மேல கொஞ்சம் ஹைட் வச்சு நம்ம சர்க்குலேஷனுக்கு வந்து ஏதுவா வந்து நம்ம வந்து அதை வந்து துரிதப்படுத்துறதுக்கு நம்ம பண்ணணும். உடற்பயிற்சிகள் செய்தல் இதெல்லாம் வந்து ரத்த ஓட்டத்தை நமக்கு வந்து அதிகப்படுத்தும். சரிங்களா? இதுல இதுக்கு வந்து மெயினா வந்து சப்போஸ் அவங்க பிபி பேஷண்டா இருக்காங்க அப்படின்னா அதுவும் ஒரு முக்கிய காரணமா இருக்கும். சின்ன ஏஜ் அப்படின்னாலும் நம்ம வந்து அவங்களோட ப்ரெஷரை ஹைப்பர் டென்ஷனை நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கணும். அவங்க வந்து சப்போஸ் அவங்க வந்து கஃபீன் நிறைய எடுக்கிறாங்க, காஃபி நிறைய எடுக்கிற பேஷண்ட்ஸா இருந்தா நம்ம கொஞ்சம் அட்வைஸ் பண்ணணும். அட்வைஸ் பண்ணிட்டு காஃபியோட இதை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணிக்கோங்க, முடிஞ்சா நிறுத்திக்கோங்கன்ட்டு நம்ம வந்து அட்வைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க சப்போஸ் வெயிட் அதிகமா இருக்கிற பேஷண்ட்ஸா இருக்காங்க அப்படின்னா வந்து வெயிட் கம்மி பண்றதுக்கு இந்த கார்போஹைட்ரேட் டயட்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் டயட்ல இருக்கிறதுக்கும் அவங்களோட ஒர்க்கை வந்து கொஞ்சம் கேலரிஸை பேர்ன் பண்ற மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்றது இன்னும் இன்னும் ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா?
அதுக்கப்புறம் வந்து மெயினா வந்து கால்கள்ல வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு நிறைய கொஞ்சம் வேலைகள் செய்யறதுக்கு நம்ம துரிதப்படுத்தும் போது அந்த சர்க்குலேஷன் வந்து அவங்களுக்கு நல்லா ஃப்ரீயா போகும். மெயினா முக்கியமா என்ன சொல்ல போனா அவங்களுக்கு வந்து கால்களை வந்து உயர்த்தி வைக்கிறது, நடமாட்டம் கொடுக்கறது. அதே போல சிலர் வந்து ரொம்ப இறுக்கமான ஆடைகள் போடுவாங்க, லேடிஸா இருந்தாலும் சரி ஜென்ஸா இருந்தாலும் சரி இறுக்கமான ஆடைகள் இறுக்கமான ஆடைகள் நமக்கு வந்து அவங்க அட்வைஸ் பண்ணவே நம்ம கூடாது. மெயினா வந்து இறுக்கமான ஆடைகள் வந்து திருப்பி நம்மளோட ரத்த ஓட்டத்தை குறைவுபடுத்துறதுக்கு தான் அது வந்து ஹெல்ப் பண்ணுமே ஒழிய அதிகப்படுத்தாது. ஸோ தளர்வான ஆடைகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து பயன்படுத்துறதுக்கு நம்ம வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து சுடுதண்ணில குடி குளிக்கிற பழக்கம் இருக்கும். ஸோ அதையும் இவங்க வந்து தவிர்க்கணும். ஏன் அப்படி அப்படின்னா நமக்கு வந்து வெயின்ஸ் வந்து நமக்கு வந்து சுருங்கணும். நார்மலா இருந்தா சுருங்கும். அதே வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம சுடுதண்ணி ஊற்றும் போது அங்க இருக்கிற வெயின்ஸ் வந்து விரிவடைய தானே செய்யும். விரிவடையும் போது மறுபடியும் வந்து அந்த ரத்த ஓட்டம் வந்து தடைப்படும். ஒரு இடமா வந்து அது வந்து தேங்கி நிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அதனால வந்து சுடுதண்ணில குளிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து மாத்திக்கோங்க. அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். அதே மாதிரி நம்ம நார் சத்து அதிகம் உள்ள உணவுகளை எடுக்கணும். நார் சத்து அதிகம் உள்ள உணவுகள் நம்ம எடுக்கல, தவறுறோம் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து ஆசனவாய் வழி அந்த பைல்ஸ் பிரச்சனை வருது இல்லைங்களா, அது ஆசனவாய் கிட்ட இருக்கிற அந்த இது வந்து புடைப்பு ஆகுறதுன்றது அங்க வர ஹெமராய்ட்ஸையும் நம்ம வந்து வெரிகோஸ் வெயின்ஸ்ல ஒரு வெரைட்டியா தான் சொல்றோம். அதே வந்து நமக்கு வந்து ஸ்கிராட்டம்ல வருது அப்படின்னும் போது வெரிகோசீல்னு சொல்றோம். அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது பேர் மாறும், சரிங்களா? இதை வந்து நம்ம வந்து ஆயுர்வேதத்துல நம்ம யோசிக்கும் போது நமக்கு என்ன கொடுக்குறாங்க கான்செப்ட் அப்படின்னா ஷிரா கிரந்தி அப்படின்னு சொல்றாங்க. ஷிராஸ் அப்படிங்கிறது வெயின்ஸ். ஸோ அதனோட அந்த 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 சர்க்குலேஷனோட அந்த ப்ராப்ளம் தான் வந்து நம்ம வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதத்துல சொல்றாங்க. காமனா வந்து ஹெல்த் கம்ப்ளைண்ட்ஸ் யார் யாருக்கு இருக்கும் அப்படின்னா வந்து இந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ், காப்ஸ், ஷிரா ஃபுல்லா சொல்றேன் ஷிரா கிரந்தி. ஆயுர்வேதத்துல வந்து நம்ம வந்து ஷிரா கிரந்தி அப்படின்னு சொல்றோம். ஷிரா கிரந்தி அப்படி ஷிராஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், வெயின்ஸ். இப்போ வந்து ஆயுர்வேதத்துல வந்து எதனால இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி சில பல காரணங்கள் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா வந்து மெயினா வந்து இது யாருக்கு வரும் அப்படின்னா நமக்கு தெரியும், தெரிஞ்ச விஷயம் தான். ஒன்று வந்து சேஃப் கார்ட்ஸ், செக்யூரிட்டிஸ், நைட்ல கண்ணு முழிக்கிறவங்க, இந்த மாதிரி இதுல எல்லை எல்லை பாதுகாப்பு படையில இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க, இல்லைன்னா சோ சோல்ஜர்ஸ், அப்புறம் வந்து வெஹிக்கிள் உட்காந்துட்டே ஓட்டுறவங்க, பஸ் டிரைவர்ஸ், கண்டக்டர்ஸ், நின்றுட்டே போறவங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரெகுலரா அவங்களோட லைஃப் ஸ்டைலே வந்து இப்படிதான் போகுது. ரொம்ப டிராவல் பண்றவங்க, ரொம்ப நடந்துட்டே இருக்கிறவங்க, ட்ரக்கிங் போறவங்க, ஸோ இந்த மாதிரி நிறைய பயணங்கள் மேற்கொள்றவங்க, நடந்துட்டே போறவங்க, இந்த மாதிரி ஆட்கள், இந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு இது ரொம்ப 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 காமனா இருக்கும் இந்த இந்த வெரிகோஸ் வெயின்ஸ். அதுக்கப்புறம் வந்து இது வந்து எதனால வருது, ஃபுட்டுனாலன்னு மெயினா வந்து ஆயுர்வேதம் எல்லாத்தையுமே வந்து ஆகார விகாரம் தான் மெயினா வந்து வந்து கோரிலேட் பண்றது. ஸோ அபிஷ்.